ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம வாழைப்பூவை ரொம்பவே ஈஸியாக எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். அதில் ஸ்டாண்டை வச்சு இந்த பூவை ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். தண்ணி வச்சு நம்ம வேக வைக்கிற பாத்திரம் இட்லி பாத்திரமாக இருந்தாலும் ஓகே. ஒரு வேளை நீங்கள் காலைல இட்லி செய்கிறீங்கன்னா லாஸ்ட்டு மேலே இருக்கிற தட்டில் இட்லி ஊற்றாமல் அதுக்கு பதில் இதை நீங்கள் வேக வச்சும் செஞ்சுக்கலாம். நான் இதை வந்து மத்தியானம் சமைக்க ஆரம்பித்தேன், அதனால் அப்படியே வந்து நான் வேக வச்சு செய்கிறேன். இப்படி பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு அடியில் ஸ்டாண்டு வச்சுக்கணும். அதுக்கு மேலே வச்சு வேக வைக்கணும். நம்ம ஆவியில் இதை வேக வைக்கணும். இப்போ இது நல்லா வேகட்டும். வேகும்போது நம்ம தட்டு போட்டு மூடி வேக வச்சுக்கணும். இப்போ நல்லா வெந்த அப்புறமா இதை வெளியே எடுத்துடலாம். அஞ்சு நிமிஷம் நான் இதை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வெளியே எடுத்துகிட்டு பூவோட அந்த மேலே இருக்கிற அந்த ரெட் கலர் பார்ட்டு வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் இந்த பூ வச்சு சமைக்கும் போதெல்லாம் சொல்கிற ஒரே விஷயந்தாங்க. இதுக்குள்ளே இருக்கிற அந்த நரம்பும் ப்ளஸ் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பார்ட்டும் வந்து எதுக்காக ரிமூவ் பண்ணுவாங்கன்னா அது சரியாக வேகாது. இதை நீங்கள் வேக வச்சு இந்த மாதிரி செய்யும் போது நம்ம இதை ரெண்டு மூணு தடவை ப்ராசஸ் பண்ணி வேக வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செய்யறதுனால அது நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு தடவை வேக வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணால் அந்த நரம்பாக இருக்கிறது ப்ளஸ் அந்த மேலே இருக்கிறது வந்து சரியாக வேகலை, அப்படியே வந்து இருக்கும். இதை நீங்கள் வேணான்னா இந்த இடத்துல கட் பண்ணி எடுக்கும்போது இந்த பாட்டு வந்து ஈஸியாக எடுத்துடலாம். எப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு அந்த பாட்டு கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் திருப்பி இதை அப்படியே ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்படி இல்லை நான் சமைக்கிற மாதிரி நீங்கள் சமைச்சிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வந்து சரியாக வேகாதனால தான் இதை ரிமூவ் பண்ணுவாங்க. ஏன்னா மேலே இருக்கிற பூவெல்லாம் நல்லா வெந்துருச்சு, கட் பண்ணால் டக்குன்னு கட் ஆயிரும். ஆனால் இது வந்து கட் ஆகலை. அதனால் என்னென்னா இது நல்லா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். மோஸ்ட்லி வந்து நிறைய டைம் எடுக்கும். அதனால தான் வந்து இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சமைப்பாங்க. ஆனால் நம்ம இதை இந்த மாதிரி சமைக்கும்போது கண்டிப்பாக வந்து ரெண்டு மூணு தடவை நம்ம இதில் ப்ராசஸ் பண்ணி செய்வோம். அதனால் இதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது. இது நல்லா வெந்துடும், ப்ளஸ் கிறிஸ்பினஸ் ஆகிடும்னு சொல்லி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ பண்ணும்போதும் இது சொல்லியிருந்திருப்பேன். இப்போ அதே ப்ராசஸ் தான் நான் சமைக்க போகிறேன். ஒரு வேளை உங்களுக்கு அந்த பூ வந்து ரிமூவ் பண்ணுறது வந்து ஓகே, நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஓகே, அந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு கூட நம்ம சமைக்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் சமைக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்த அப்புறமா அதுக்கப்புறமா என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஆனால் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கிறனால தான் மோஸ்ட்லி வந்து சமைக்கவே மாட்டாங்க. வீட்டில் வந்து நம்ம டைம் கிடைக்கணும், இல்லை வீட்டில் பெரியவங்க யாராச்சும் தெரிஞ்சவங்க சமைக்கணும், அந்த மாதிரி இருக்கும். அதையே வந்து நீங்கள் மோஸ்ட்லி வீட்டில் வந்து தெரியாமல் கூட சமைக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய டைம் வந்து டாக்டர் கூட இதை சஜஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிலமையில நீங்கள் இதை சமைக்கணுன்னா இந்த மாதிரி சமைச்சிக்கோங்க. உங்களுக்கு க்ளீன் பண்ண தெரியலனா ரெண்டு மூணு தடவை வேக வச்சு இதை சமைக்கும் போது அதனால் எந்த பிரச்சனையும் வராது. ப்ளஸ் வந்து நம்ம மோஸ்ட்லி அதிகமாக உள்ளே இருக்கிற பார்ட்லாம் அப்படியே கட் பண்ணுவோம். ஏன்னா அது வந்து நல்லா வெந் வெந்துடும் சீக்கிரமாக. ஏன்னா எலசாக இருக்கு இல்லைங்களா, இது வந்து வேகாதனால தான் எல்லாம் ரிமூவ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வெந்திருக்க அந்த பார்ட்லாம் வந்து எடுத்துக்கலாம். மேலேருந்து நம்ம எதெல்லாம் சேர்ப்போமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த பார்ட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதெல்லாம் சேர்ப்போமோ அது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ண பூவாக இருந்தால் அதை வேக வச்சு கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு அதுக்கப்புறமா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் தனியாத்தூள் கொஞ்சம், சீரகத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் இதை போட்டுக்கலாம். சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சமைக்கலாம். நான் வந்து ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ம வாழைப்பூ சமைச்சா நம்ம ரெண்டு மூணு தடவை ப்ராசஸ் பண்ணி வேக வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் ஆகாதுன்னு சொல்லி. நீங்கள் நாங்கள் வந்து அடிக்கடி இந்த மாதிரி சமைச்சிருக்கோம், எந்த ப்ர பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு இல்லை வேண்டாம் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அதை மாதிரி சமைச்சிக்கலாம். இப்போ இதை சே தேவையான அளவுக்கு எல்லா ஐட்டத்தையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன், எனக்கு கரெக்டாக இருந்தது ஒரு பூக்கு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா நம்ம வந்து இதை ஒரு தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவி அதில் வந்து இதை ஃபுல்லாக வந்து பரப்பி அப்படியே வச்சுக்கலாம். இதில் வந்து இந்த பூவோட டேஸ்ட்டுக்கு அரிசி மாவு சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்று வந்து அதில் இருக்குது அந்த நரம்பு அப்படின்னா அதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் வந்து லைட்டாக தான் தண்ணி வச்சு அரைச்சிருந்தேன். நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க பூ. அதுக்கப்புறமா இந்த மாதிரி அரிசி மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கொண்டு வந்துடுங்க. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மிக்சிங்கை போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக எண்ணெய் தடவினா போதும். அதில் நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்சிங் போட்டு நல்லா வந்து கையில் தட்டி விட்டுடலாம். அந்த த பிளேட்டில் வந்து ஃபுல்லாக வந்து இப்படி ஒட்டுற மாதிரி, அதாவது அடியில் வரைக்கும் போகிற மாதிரி. இப்போ இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து அப்படியே வைக்கலாம். இதை வந்து தனியாக ஒரு தடவை வேக வச்சு சமைக்கிற மாதிரி இருக்கும். வேக வச்ச அப்புறமா நம்ம கட் பண்ணுற மாதிரி. இதோட டேஸ்ட் வந்து ஜஸ்ட்டு நமக்கு அந்த மசாலா பன்னீர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. ஒரு வேளை உங்களுக்கு மசாலா போல் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அரிசி மாவு சேர்க்கும் போது தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு அரைச்சி அதுக்கப்புறமா அரிசி மாவு சேர்த்து பாருங்கள், அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இப்போ வெறும் எண்ணெய் ஊற்றி கடு அடுப்பு மேலே கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மட்டும் போட்டு இதில் நான் ஏற்கனவே இந்த மாதிரி அரைச்சி வச்சுருந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் வந்து ஜஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும் நல்லா இந்த மாதிரி. இப்போ இந்த எண்ணெயில் இதை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்ட அப்புறமா இதில் கொஞ்சமாக தனியாத்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தனியா சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருக்கேன், சுவைக்கு ஏற்ற மாதிரி. நீங்கள் உப்பு வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. நம்ம பூலையும் வந்து அரைச்சிருக்கோம், உப்பு போட்டு ரெடி பண்ணியிருக்கோம், அதனால இதில் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு லாஸ்ட்டு சிம்மில் போட்டுருங்க. இதை கலக்கும் போதே லாஸ்ட்டு சிம்மில் வச்சுருங்க.
அதுக்கப்புறமா இந்த மசாலா ஃபுல்லாக வந்து க இந்த மாதிரி கரண்டியில் நான் வந்து ஒரு ஓரமாக இப்படி நடுவில் கொண்டு வர மாதிரி வைக்கிறேன். நடுவில் கொண்டு வந்த அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த பூவை இப்படி வச்சு இதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை வேக வைக்க போகிறேங்க. நல்லா வந்து அடியில் அந்த மசாலா ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நான் கொஞ்சம் வந்து நல்லா கலந்து விட்டுருக்கேன். ப்ளஸ் தக்காளியில் ஈரப்பதம் இருக்கிறதுனால அந்த மசாலா கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கும், அடி பிடிக்காது. ஒரு வேளை உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா, ரொம்ப மெலிசான பாத்திரமாக இருக்குன்னா நடுவில் ஒரு தடவை இந்த மாதிரி எடுத்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. நான் பத்து நிமிஷம் கழித்து இதை எடுத்தால் நல்லா பூ வெந்துருச்சு. ப்ளஸ் எண்ணெயும் நல்லா வந்து பிரிஞ்சு மசாலாலாம் வெளியில் வந்துருச்சு. இப்போ அந்த ஸ்டாண்டு வெளியே எடுத்துகிட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்ட அப்புறமா நான் வந்து இந்த குழம்பு செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சாதம் செய்யும் போது உருளைக்கிழங்கு போட்டுட்டேன், அதில் வந்து வெந்துருச்சு. அந்த உருளைக்கிழங்கையும் இதோட நான் சேர்க்க போகிறேன். ஜஸ்ட் லைட்டாக வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த உருளைக்கிழங்கை சேர்த்து இப்போ கலந்து ஜஸ்ட் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி எதுக்காகனா நம்ம அந்த மசாலா வந்து ஒட்டாமல் இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்க ஊற்றிட்டு நீங்கள் மசாலா போட்டு அந்த பூ வேக வைக்கும் போது கூட உங்களுக்கு ஒரு வேளை அடி பிடிச்சிரும்னு டவுட் இருந்தால் நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கூட வேக வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக ஆகும் அந்த பூ வேகிறதுக்கு. லாஸ்ட்டு சிம்மில் வச்சு இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ கொதிக்க விடுங்க. தண்ணி ஊற்றின அப்புறமா தேவையான அளவுக்கு நல்லா கொதிச்ச அப்புறம் இந்த மாதிரி பூக்கள் எல்லாம் பூ நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை கட் பண்ணி இதுக்குள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து வேக லாஸ்ட்டாக கொஞ்சமாக கரம் மசாலா தூவி கொத்தமல்லி தழை தூவி இறங்குனிங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு ச சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.